Origin by Dan Brown. அத்தியாயம் 12. அந்த சுழல் கட்டமைப்பில் இருந்து வெளியேறும்போது லெங்டனின் எண்ணங்கள் சுழன்றடித்தன. கிரஷ் உடனான அவருடைய உரையாடல் உற்சாகமூட்டுவதாகவும் அபாய ஒலி எழுப்பக்கூடியதாகவும் இருந்தன. கிரஷின் உரிமை கோரல்கள் மிகைப்படுத்தப்பட்டவையோ இல்லையோ தெரியவில்லை. அந்த கணிப்பொறி அறிவியலாளன் இந்த உலகில் அறிவியல் அடிப்படையையோ மாற்றியமைப்பதற்கு காரணமாகும் என்று நம்புகின்ற ஏதோ ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறான் என்பது மட்டும் தெளிவாகிறது. கோபர்னிக்கஸின் கண்டுபிடிப்புகள் அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கண்டுபிடிப்பா? அந்த சுருள் சிற்பத்திலிருந்து லெங்டன் இறுதியாக வெளியேறும்போது சற்றே மயக்க நிலையை உணர்ந்தார். வின்ஸ்டனா என்ற அவர் தன்னுடைய சாதனத்தை இழுத்து பார்த்தார். ஹலோ. ஒரு தெளிவற்ற கிளிக் ஒலிக்கு பின்னர் அந்த கணினிமயமாக்கப்பட்ட பிரிட்டிஷ் வழிகாட்டி அவருடன் தொடர்புக்கு வந்தான். Hello professor. ஆம், நான் இங்கே தான் இருக்கேன். உங்களை சேவை மின்தூக்கி மூலமாக அழைத்துச் செல்லும்படி மிஸ்டர் கிரிஷ் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் மையப்பகுதிக்கு திரும்புவதற்கான நேரம் குறைவாக இருக்கிறது. அளவில் பெரிதாக இருக்கும் சேவை மின்தூக்கியை நீங்கள் பாராட்டுவீர்கள் என்று அவர் நினைக்கிறார். ரொம்பவும் நல்லது. மூடிய வெளிகள் குறித்த பயம் எனக்குண்டு என்று அவனுக்கும் தெரியும். இப்பொழுது எனக்கும் தெரியும். அதை மறந்துவிட மாட்டேன். சிமெண்ட் வெளிமுற்றம் மற்றும் மின்தூக்கி பகுதிக்குள்ளாக பக்கவாட்டு கதவின் மூலமாக செல்ல லெங்டனுக்கு வழிகாட்டினான் வின்ஸ்டன். சொன்னது போலவே அந்த மின்தூக்கியும் பெரிதாகவே இருந்தது. அது அளவில் பெரிய கலைப்படைப்புகளை எடுத்து செல்வதற்காக வடிவமைக்கப்பட்டிருந்தது. மேல் பொத்தான். லெங்டன் உள்ளே நுழைந்தபோது வின்ஸ்டன் கூறினான், மூன்றாவது தளம். போக வேண்டிய இடத்திற்கு வந்து சேர்ந்தபோது லெங்டன் வெளியே வந்தார். நேராக. வின்ஸ்டனின் உற்சாகமான குரல் லெங்டனின் தலையில் ரீங்கரித்தது. உங்களுக்கு இடதுபுறம் இருக்கும் கேலரி வழியாக நாம் போகலாம். அது மேடைக்கு செல்வதற்கான நேரடி வழி. விசித்திரமான கலைப்படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் பரந்தகன்ற கேலரி வழியாக வின்ஸ்டனின் வழிகாட்டுதல்களை பின்தொடர்ந்தார் லெங்டன். வெள்ளை சுவற்றில் சிவப்பு மெழுகினால் ஆன ஒட்டி கொண்டிருக்கும் கோலங்களை நோக்கி சுட்டபடி இருக்கும் ஒரு உலோக பீரங்கி, மிதக்காமல் நிற்கும் கம்பிகளால் பின்னப்பட்ட ஒரு தோணி, அதிகப்படியாக பளபளக்கப்பட்ட உலோக பாலங்களால் ஆன ஒரு முழுமையான மினியேச்சர் நகரம். அவர்கள் வெளியேறும் வழியை நோக்கி அந்த கேலரியை கடந்தபோது அந்த வெளியை ஆக்கிரமித்திருக்கும் ஒரு பிரம்மாண்ட படைப்பை முற்றிலும் திகைப்போடு உற்று நோக்கினார் லெங்டன்.
இது அதிகாரப்பூர்வமானது, அவர் தீர்மானித்துக் கொண்டார். இந்த மியூசியத்தில் இருப்பதிலேயே ஒரு விசித்திரமான படத்தை பார்த்துவிட்டேன். அந்த அறை முழுவதும் நீண்டு விரிந்திருந்த மரத்தாலான பலதரப்பட்ட ஓநாய்கள் கவர்ந்து இழுக்கும்படியான தோரணையில் அமைந்திருந்தன. கேலரிக்கு குறுக்கே நீண்ட வரிசையில் பாயும் அவை காற்றில் தாவி கண்ணாடி சுவற்றோடு பலவந்தமாக மோதி இறந்து போன ஓநாய்களின் குவியலைப் போல காட்சியளித்தன. இது ஹெடான் என்று அழைக்கப்படுகிறது, உற்சாகமின்றி கூறினான் வின்ஸ்டன். ஒரு சுவற்றை நோக்கி 99 ஓநாய்கள் கண்மூடித்தனமாக ஓடியபடி இருப்பது மந்தை மனோபாவத்தையும் விதிமுறையிலிருந்து மாறுபடுவதற்கான துணிவின்மையையும் குறியீட்டாக்குகின்றன. அந்த குறியீட்டின் முரண் நகை லெங்டனை அதிர வைத்தது. இன்று மாலை இந்த விதிமுறையில் இருந்துதான் ஹெட்மண்ட் சட்டென்று விலகப் போகிறானோ என்று நினைக்கிறேன். இப்பொழுது நீங்கள் நேராக செல்ல விரும்பினால் என்றான் வின்ஸ்டன். அந்த வண்ணமயமான வைர வடிவ படைப்பிற்கு இடதுபுறத்தில் வெளியேறும் வழி இருப்பதை பார்க்கலாம். அந்த கலைஞன் ஹெட்மண்டின் விருப்பத்திற்குரிய ஒருவர். முன்னால் இருக்கும் பளிச்சென்ற வண்ணங்கொண்ட ஓவியத்தை கண்டு கொண்ட லெங்டன் அதனுடைய தனித்துவமான தீற்றல்கள், பிரதான வண்ணங்கள் மற்றும் வேடிக்கையான மிதக்கும் கண் ஆகியவற்றை உடனடியாக அடையாளம் கண்டு கொண்டார். ஜோன் மைரோ என்று நினைத்து கொண்ட லெங்டன் அந்த பிரபலமான பார்சிலோனியனின் வேடிக்கையான படைப்பை எப்பொழுதுமே விரும்பி வந்திருக்கிறார். அது ஒரு குழந்தையின் வண்ணம் தீட்டும் புத்தகத்திற்கும் சர்ரியலிச பாணி ஓவியம் தீட்டப்பட்ட கண்ணாடி ஜன்னல்களுக்கும் இடைப்பட்டதாக காணப்படும். இருந்தாலும் அந்த ஓவியத்தால் கவரப்பட்ட லெங்டன் சற்றே நிதானித்து பார்த்தபோது அதன் மேற்பரப்பு முற்றிலும் மென்மையானதாக புலப்படக்கூடிய தூரிகை தீற்றுகள் இல்லாததைக் கண்டு திடுக்கிட்டார். இது ஒரு மறு தயாரிப்பா? இல்லை, அது அசலானது என்று பதிலளித்தான் வின்ஸ்டன். லெங்டன் நெருங்கிச் சென்று பார்த்தார். அந்த படைப்பு ஒரு பெரிய அளவிலான பிரிண்டரில் பதிக்கப்பட்டிருப்பதை தெளிவாக தெரிந்தது. வின்ஸ்டன், இது ஒரு பிரிண்ட். இது கேன்வாஸில் கூட இல்லை. நான் கேன்வாஸில் வேலை செய்வதில்லை என்றான் வின்ஸ்டன்.
நான் கலைப்படைப்புகளை நிகர் மெய்யாக உருவாக்குகிறேன். அதை ஹெட்மன் பிரிண்ட் செய்கிறார். கொஞ்சம் இரு என லெங்டன் நம்பிக்கையற்று கூறினார். இது உன்னுடையதா? ஆமாம். ஜோன் மைரோவின் பாணியை நான் போலி செய்ய முயற்சித்தேன். எனக்கு அது தெரிகிறது என்றார் லெங்டன். நீ மைரோ என்று கையெழுத்து கூட இட்டிருக்கிறாயே. இல்லை என்றான் வின்ஸ்டன். மறுபடியும் பாருங்கள். அசை அழுத்தம் இல்லாமல்தான் மைரோ என்று கையெழுத்திட்டிருக்கிறேன். ஸ்பானிஷில் மைரோ என்றால் நான் பார்க்கிறேன் என்று அர்த்தம். சாமர்த்தியம்தான் என்று வின்ஸ்டனின் படைப்பினுடைய மையத்தில் பார்வையாளரை நோக்கியபடி இருக்கும் ஒற்றை மைரோ பாணி கண்ணை பார்த்த லெங்டன் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. ஹெட்மன் ஒரு சுய ஓவியத்தை உருவாக்கும்படி என்னை கேட்டுக்கொண்டார். இதுதான் நான் வரைந்தது. இதுதான் உன்னுடைய சுய ஓவியமா? சமநிலையற்ற தீற்றலுடன் இருக்கும் அந்த தொகுப்பை லெங்டன் மறுபடியும் உற்று நோக்கினார். நீ நிச்சயமாக ஒரு வினோதமாக காட்சியளிக்கும் கம்ப்யூட்டராக தான் இருக்க வேண்டும். அல்காரதிமிக் கலைப்படைப்பை உருவாக்க கம்ப்யூட்டர்களுக்கு கற்றுத்தருவதில் உள்ள ஹெட்மண்டின் அதிகப்படியான உற்சாகத்தை பற்றி லெங்டன் சமீபத்தில்தான் படித்திருந்தார். அதாவது அந்த கலை அதி சிக்கலான கம்ப்யூட்டர் நிரல்களால் உருவாக்கப்பட்டவை. இது ஒரு அசௌகரியமான கேள்வியை எழுப்புகிறது. கம்ப்யூட்டரால் கலைப்படைப்பை உருவாக்க முடியும் என்றால் கலைஞன் யார்? கணிப்பொறியா அல்லது அதற்கு நிரல் எழுதியவரா? MITயில் சமீபத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்ட உயர்நிலை அல்காரதிமிக் ஓவியம் ஹார்வர்ட் கலைத்துறையினிடத்தில் ஒரு சங்கடமான சூழலை ஏற்படுத்தியது. கலைதான் நம்மை மனிதனாக்குகிறதா? நான் இசைக்கோர்வையையும் உருவாக்குவேன் என்று வின்ஸ்டன் கீச்சிட்டான். உங்களுக்கு ஆர்வம் இருக்குமென்றால் ஹெட்மண்டிடம் உங்களுக்காக இசைத்து காட்டும்படி பின்னர் கேட்டுக்கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் அவசரமாக சென்றாக வேண்டும். அறிவிப்பு விரைவில் தொடங்க இருக்கிறது. அந்த கேலரியை விட்டு வெளியேறிய லெங்டன் முக்கிய மையப்பகுதியை நோக்கியபடி இருக்கும் உயரமான ஒற்றையடி பாதையில் தான் இருப்பதை கண்டு கொண்டார். அந்த குகை போன்ற வெளியின் எதிர்ப்பக்கத்தில் பின்தங்கிவிட்ட சில கடைசி விருந்தினர்களை மின்தூக்கிகளில் இருந்து வெளியே வரும்படி துரிதப்படுத்தி கொண்டிருந்த வழிகாட்டிகள் மேலே இருந்த கதவு வழியை நோக்கி லெங்டன் இருந்த திசையில் அவர்களை அனுப்பி கொண்டிருந்தார்.
இன்று இரவு நிகழ்ச்சி இன்னும் சில நிமிடங்களில் தொடங்க இருக்கிறது என்றான் வின்ஸ்டன். அறிவிப்பு நடக்கும் இடத்திற்கு செல்லும் நுழைவாயில் உங்களுக்கு தெரிகிறதா? தெரிகிறது, எனக்கு நேராக இருக்கிறது. பிரமாதம். கடைசியாக ஒரு விஷயம். நீங்கள் நுழையும் போது தலையணைகளை சேகரிக்கும் கூடை ஒன்றை பார்க்கலாம். நீங்கள் உங்களுடையதை திருப்பித் தர வேண்டியதில்லை, அதை நீங்களே வைத்துக் கொள்ளலாம் என்று ஹெட்மன் கூறியிருக்கிறார். இம்முறையில் இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் பின்பக்க கதவின் வழியாக இந்த மியூசியத்தில் இருந்து வெளியேற என்னால் உங்களுக்கு வழிகாட்ட முடியும். அங்கு கூட்டத்தை தவிர்த்து ஒரு வாடகை காரை பிடிப்பதையும் என்னால் உறுதிப்படுத்த முடியும். வாடகை கார் ஓட்டுநரிடம் கொடுக்கும்படி சொல்லி பிசினஸ் கார்டில் ஹெட்மன் கிறுக்கி தந்திருக்கும் எழுத்துக்கள் மற்றும் எண்களின் விசித்திர தொடர்வரிசையை லெங்டன் காட்சிப்படுத்தி கொண்டார். வின்ஸ்டன், பயோ EC 346 என்று மட்டும்தான் ஹெட்மண்ட் எழுதியிருக்கிறான். இதை மிக சுலபமான மறை குறியீடு என்றும் கூறினார். அவர் உண்மையைதான் கூறியிருக்கிறார் என சட்டென்று பதிலளித்தான் வின்ஸ்டன். புரொஃபசர், இப்போது நிகழ்ச்சி தொடங்கப் போகிறது. மிஸ்டர் கிறிஷின் அறிவிப்பால் நீங்கள் மகிழ்வீர்கள் என்று நம்புகிறேன். அதன் பிறகு உங்களுக்கு உதவுவதற்காக நான் காத்திருக்கிறேன். ஒரு சட்டென்ற கிளிக் ஒலியில் வின்ஸ்டன் காணாமல் போனான். லெங்டன் நுழைவாயில் கதவை நெருங்கி தன்னுடைய தலையணையை கழற்றினார். பின்னர் அந்த சிறிய சாதனத்தை தன்னுடைய ஜாக்கெட் பையுக்குள் நழுவ விட்டார். தங்களுக்கு பின்னே கதவுகளை சாத்தப்பட்ட போது உள்ளே நுழைந்த கடைசி சில விருந்தினர்களுடன் நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றார். மறுபடியும் தான் ஒரு எதிர்பாராத வெளியில் இருப்பதை கண்டு கொண்டார். நாம் அந்த அறிவிப்புக்கு ஆதரவாக இருக்கிறோமா? ஹெட்மண்டின் அறிவிப்பை கேட்பதற்கு சௌகரியமாக உட்காரக்கூடிய அரங்கில்தான் கூட்டம் கூடியிருக்கும் என்று லெங்டன் நினைத்திருந்தார். ஆனால் அதற்கு பதிலாக நூற்றுக்கணக்கான விருந்தினர்கள் ஒரு நெருக்கடியான வெள்ளையடிக்கப்பட்ட கேலரி பகுதியில் நெருக்கி அடித்து கொண்டு நின்றிருந்தனர். அந்த அறையில் புலப்படக்கூடிய எந்த ஒரு கலைப்படைப்போ அல்லது இருக்கையோ இல்லை. தொலைவில் இருந்த பேச்சு மேடையில் காணப்பட்ட LCD திரையில் பின்வருமாறு ஓடிக்கொண்டிருந்தது. நேரலை நிகழ்ச்சி 2 நிமிடங்கள் 7 நொடிகளில் தொடங்கும். லெங்டன் எதிர்பார்ப்பின் தீவிரத்தை உணர்ந்தார். அவருடைய கண்கள் LCD திரையில் ஓடிய இரண்டாவது வரியை பார்த்தது. அதில் இருந்ததை அவர் இருமுறை படிக்க வேண்டியிருந்தது. தற்போதைய தொலைதூர பார்வையாளர்கள் 1,95,03,694 2 மில்லியன் மக்களா?
தான் நேரலை செய்ய போவதாக லெங்டனிடம் கிறிஷ் சொல்லியிருந்தான் தான். ஆனா இந்த எண்ணிக்கை அளவை விட பெரிதாக இருந்தது என்பதுடன் கடந்து செல்லும் ஒவ்வொரு கணத்திலும் அது மிக வேகமாக உயர்ந்து கொண்டே சென்றது. லெங்டனின் முகத்தில் ஒரு புன்னகை அரும்பியது. அவருடைய முன்னாள் மாணவன் தன்னை மிக சிறப்பானவனாக நிரூபித்து காட்டிவிட்டான். கேள்வி என்னவென்றால், இந்த உலகிற்கு என்னதான் சொல்லப் போகிறான் ஹெட்மன்? அத்தியாயம் 12 முடிந்தது. Origin by.